ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை வந்து நம்ம கூட்டிட்டு நம்ம போய் ஒரு நகையெல்லாம் வாங்கும்பொழுது நிறைய சேரும். இந்த ஆயில்யம் வந்து ரொம்ப புத்திசாதுரியம் உடையது. இது வந்து சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு வேலை செய்யற இடத்துல ஒரு மேலதிகாரி, உடன் படிப்பவர்கள் வந்து நான் ஒரு வேலை ஆள் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு உண்மையான வேலையாள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இவங்க வந்து அப்பா, மாமனார், மூத்த குழந்தை இவங்க சார்ந்த ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருப்பாங்க. இல்லை ஒரு குழந்தை பிறப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை உங்கள் குடும்பத்தில் வந்து குழந்தை கருச்சிதைவு பண்ணவங்க இருப்பாங்க. இதனால தான் அந்த தோஷம் போன பிறவியில் நம்ம பண்ணுறது தான் இந்த பிறவியில் வந்து நம்ம கர்மாவாக வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா அகத்திய சித்தர். இவருடைய ஒளிவட்டம் வந்து குற்றால பொதிகை மலையில் இருக்குது. இவருடைய ஜீவ சமாதி வந்து நம்மளுக்கு திருவனந்தபுரத்தில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த அகத்திய மாமுனியை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை இவங்களுடைய கர்மாக்கள் வந்து ஒரு குறைந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் வந்து இவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து சூரியனுடைய வழிபாடு ஆதித்ய இருதயம் காலை மதியம் நம்ம வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு தொடர்ந்து சொ சொல்லி கொண்டு வரும் பொழுது, சூரியனுக்கு நீர் வார்க்கும் பொழுது, அதே போல தகப்பன் வயதில் இருக்கவங்களுக்கு வந்து உதவிகள் செய்யும் பொழுது, தகப்பனாரிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவரை பேணி காக்கும் பொழுது இந்த சூரியனுடைய தோஷத்திலிருந்து இவங்க வந்து வெளிவராங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நிறைய பெரிய பதவிகளை உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த அகத்திய மாமுனியை இவங்க வந்து வணங்கி கொண்டு வரும் பொழுது வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காணலாம். ஓம் அகத்தீசாய நமகா அப்படின்னு இவங்க எப்பொழுதும் இவங்க வந்து அதை ஒரு தாரக மந்திரமாகவே சொல்லி கொண்டு வரும் பொழுது வாழ்வில் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களை காணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.